செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, ஒரு பத்து சின்ன வெங்காயம். இது எல்லாமே அப்படியே போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதை கட் பண்ணி போடுறேன். பார்த்துக்கோங்க. கருவேப்பிலை லீவ்ஸ் என்கிட்ட கொஞ்சம் தான் பச்சையாக இருக்குது. ஸோ நிறைய போட்டிங்கன்னா கருவேப்பிலை ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும், நல்லதும் கூட. என்கிட்ட கொஞ்சம் தான் இருக்குது. நான் கொஞ்சமாக செய்ய போகிறதுனால நான் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். இது என்ன பார்த்தீங்கன்னா கருந்துளசி. பாருங்கள், கருந்துளசி. இது மெயினாக எதுக்கு நான் போடுவேன்னா, நம்ம இந்த ஹேர் ஆயில் எல்லாமே குளிர்ச்சி தன்மை உள்ளது, நமக்கு தலைவலி வராமல் இருக்கும். ப்ளஸ் இதுலேயும் மெடிசன் இருக்குங்க. புல்லுக்கு எவ்வளோ சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு இந்த கருந்துளசி தலையில் தே தேய்க்கிறச்ச இந்த புண்ணு, பொடுகு, இந்த எரிச்சல் இதெல்லாம் வந்து எல்லாத்தையுமே க்யூர் பண்ணும். அதனால் கருந்துளசியும் போட்டுக்கிறேன். இங்கே பாருங்கள், இதில் வெந்தயம் ஒரு ஸ்பூன், கருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பாதாம் பிசினின்னு சொல்லுவாங்க, அதோடைய துகள்கள் சும்மா ஒரு ஒரு ஸ்பூனோ அரை ஸ்பூன் கிட்ட வந்து இருக்கும், ஒரு ஸ்பூன் வந்து இவ்வளோ தான் போடுறேன். அரை லிட்டர் எண்ணெய்க்கு இவ்வளோ போட்டால் போதும்.
அடுத்து பாருங்கள், வெற்றி வேர். இதில் இவரும் இவரும் ஒரு ஹீரோ தான். இவர் நல்ல வாசனை ப்ளஸ் வந்து நம்ம தோலுக்கு நம்ம தோல் அந்த முடிக்கு அடியில் இருக்கிற அந்த தோல் வந்து எந்த டேமேஜும் ஆகாது, நல்லாயிருக்கும். இது மெயினாக இது போடுறது ரொம்ப நமக்கு குளிர்ச்சி தன்மையை கொடுக்கும். உடலை வந்து எப்போவுமே குளிர்ச்சியாக வச்சுருக்கும். ஸ்கின்னுக்கு கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். அதுக்காக இது போடுறோம். ஸ்கின்னுன்னா நம்ம எல்லா இடமும், அதனால் தலை அந்த மண்டையில் இருக்கிற அந்த ஒரு மாதிரி பொடுகு, ஒரு மாதிரி காயப்பட்டா இதெல்லாம் இதில் ஹீல் ஆகும். அதனால் இது கண்டிப்பாக போடணும். இது கொஞ்சம் வெங்காயம். வெங்காயம் தோலோடு போடுறது ரொம்ப நல்லது. சிலருக்கு தெரியல, சமைக்கும்போது இல்லை. எல்லாத்தையும் போட்டு அரைச்சிட்டு இந்த விளக்கெண்ணெய் பேக்கெட் அரை லிட்டருக்கு இவ்வளோ போதும். இது என்ன ஐம்பது எம்எல்லா? ஐம்பது எம்எல் தான் நினைக்கிறேன். ஐம்பது எம்எல் பேக்கெட் இது. அரை லிட்ரு எண்ணெய்க்கு ஐம்பது எம்எல் விளக்கெண்ணெய். தேங்காய் எண்ணெய் அரை லிட்ரு. இதை என்ன பண்ணணும், மையாக அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு அரைக்கணும், திப்பி திப்பி அரைக்கணும். ப்ளஸ் வந்து ஆயிலை ரெண்டுத்தையும் ஊற்றி மிதமான சூட்டில் வச்சு நல்லா அரைச்ச பவுட்ரை மிதமான சூடு வந்த பிறகு இதை கொட்டி நல்லா அதில் பபுள்ஸ் வந்து எசன்ஸ் இறங்கின பிறகு ஆற வச்சு வடிகட்டி ஊற்றிட்டாலும் பரவாயில்ல. ஒன் டே அதிலே ஊற வச்சுட்டு மறுநாள் வேறு பாட்டிலில் ஊற்றி வடிகட்டி வச்சுட்டு தலையில் தடவுனிங்கன்னா அவ்வளோ குளிர்ச்சி தன்மைங்க. தலைக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி இதை தேய்ச்சிட்டு நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா ஹேரு உடம்பு எல்லாமே நல்லா குளிர்ச்சி தன்மையோடு இருக்கும், நல்லாவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.